Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 55 BD 8276 Bolero Maxi truck plus power steering 2019 model, ஒரே ஒரு ஓனர் தான். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் 15 மாதம் எஃப்சி இருக்குது, 3 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. என்ஓசி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் கொடுத்துருவோம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கலாம். வண்டியில் டயர் வந்து பேக் டயர் ரெண்டுமே புதுசு பாருங்கள். ஃப்ரண்ட் டயர் ஒரு 50%க்கு மேலே இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஒரு 50-60% இருக்கும். நீங்கள் எங்கே வண்டி வாங்கினாலும் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பிடிச்சா எடுக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வண்டி எங்கே எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கான்றதெல்லாம் பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு நாங்கள் கிளியராக கொடுத்துருவோம். தொட்டி பாருங்கள், தொட்டியில் எந்த ஒரு டேமேஜும் இல்லை, பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள், தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோ வரும்போது டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 6.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நீங்கள் நேரில் வந்து பேசும்போது 15 முன்ன பின்ன ஒரு 20 ரூபா முன்ன பின்ன விலையில் மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5.5 லட்ச ரூபா கிடைக்கும். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இன்னும் அதிகமாகவும் கிடைக்கும். நீங்கள் ஒரு 70-80 ரூபா போட்டாலும் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட இன்சைடு செக் பண்ணிக்கலாம். இன்சைடு சீட்டெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, ஃபேனோடு இருக்குது, எல்லாமே கேபினில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து 84,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் கையில் இருந்தது, 4-5 வருஷம் ஆயிடுச்சு. அதனால் வருஷத்துக்கு 20,000 கிலோமீட்டர்னா கூட 80,000 கிலோமீட்டர் வந்துடும். வண்டி வந்து 2019 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Bolero maxi truck plus power steering, 15 மாதம் எஃப்சி, 3 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில். என்ஓசி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கையில் கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட வண்டியும் ரெக்கார்டும் எப்பவுமே கிளியராக இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து 6,50,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்து பேசும்போது முன்ன பின்ன விலையில் மாற்றம் இருக்கும். இந்த வண்டிக்கு லோனு வந்து ஒரு 5.5 லட்ச ரூபாய் கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.